எனக்கென்ன லாபம் என்று எண்ணுபவர்கள் தான் இந்த நாட்டில் அரசிலே பணியாற்றக்கூடிய பெரும்பான்மையான அலுவலர்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. நான் சொல்லுவதற்காக வெட்கப்படவில்லை. இந்த நாட்டிலே பணியாற்றக்கூடிய அலுவலர்களில் நேர்மையாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் எனக்கு என்ன இதிலே லாபம் என்று எண்ணக்கூடிய கீழ்மை புத்தி உள்ளவர்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்தை நான் இந்த நாட்டினுடைய தலைநகராக விளங்கக்கூடிய டெல்லி மாநகரத்தினுடைய பிரம்மாண்டமான கட்டிடங்களை பார்த்து என் தேசம் முன்னேறிவிட்டது என்று நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய தேசத்தினுடைய முன்னேற்றத்தை இந்த நாட்டினுடைய வணிக தலைநகரமாக விளங்கக்கூடிய மும்பையினுடைய பிரமிக்கத்தகுந்த அந்த வீதிகளிலே செல்லக்கூடிய வசீகரிக்க தகுந்த வண்ண வண்ணமயமான வாகனங்களை பார்த்து என் தேசம் முன்னேறிவிட்டது என்று சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் பரவி கிடக்கக்கூடிய லட்சக்கணக்கான கிராமங்களில் வாழக்கூடிய கோடியான கோடி ஏழை எளிய விவசாய மக்கள், உழவர்கள் என்றைக்கு மேம்பாடு அடைகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த தேசம் முன்னேறியதாக நான் சொல்லுவேன்.